பார்த்தீங்கன்னா Tata ஏசியும் இருக்குது, உள்ளே வந்து இன்ட்ரோவும் இருக்குது. நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Tata ace தான் பார்க்க போகிறோம். இப்போ இது எத்தனை கியர் வண்டிங்க?
வண்டி ஆன். ஆனால் இது வந்து 5 கீருங்க. பெட்ரோல் வண்டிங்கன்னா வெஹிக்கிள் காஸ்ட், இன்சூரன்ஸு, 15 வருஷம் லைஃப் டேக்ஸு, ரெஜிஸ்ட்ரேஷன் உட்பட நாங்கள் ஆன் ரோடு வந்து 4,90,000 ரூபாய்க்கு.
நம்ம எவ்வளோ கட்டினா வண்டி எடுக்கலாம்?
ஆனால் வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபினான்ஸோட எலிஜிபிலிட்டி எல்லாமே இருந்தால் ₹1 கட்டி எடுக்கும். ஆனால் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 லீஃப் வந்துடும்.
பழைய வண்டியிலலாம் பார்த்தீங்கன்னா ஹெட்ரெஸ்ட் கிடையாது. உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா சீட் ஒன்று போட்டிருக்காங்க. அதாவது முதல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் மீட்டர் தான் இருக்குது, இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மீட்டர் இருக்குது. சரிங்களா? இதில் வந்து 3 மோடு இருக்குது. ஐயோ ஆன் ஆயிடுச்சுங்க. நீங்களும் வந்து மழை டைமில் மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணும், அப்படி இல்லாட்டி கண்ணாடி வந்து கிராச் ஆயிரும். டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 145க்கு 12. இது வந்து இப்போ புதுசாக வர்ற மாடல் எல்லாமே டியூப்லெஸ் மாடல் போட்டு இந்த ஏர் ஃபில்டர் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. பேட்டரி ஆனால் ஓப்பனாக தான் இருக்குது. நம்ம வந்து வண்டி எடுத்து பாடி கட்டுறவங்க கட்டிக்கலாம். Hi guys, welcome back to Deepa Prabhu channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் Avinashi யில் பார்த்தீங்கன்னா Tata ace ஷோரூம் இல்லாமல் நீங்கள் திருப்பூர், இப்போ காங்கேயம், கோயம்புத்தூர் அப்படின்ட்டு நீங்கள் நிறையா பக்கம் போய் தான் வண்டி எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா Avinashi மக்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு ஷோரூம் இருக்குது. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோயம்புத்தூர் டு ஈரோடு பைபாஸ், சேலம் பைபாஸ்லேயே பாலத்துக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா URD அப்படிங்கிற மோட்டார் பிரைவேட் லிமிடெட் தான் வந்து ஷோரூம் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களோட கிளை எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-6 கிளைகள் இருக்குது. இப்போ அந்த ஷோரூமில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Tata ace தான் உங்களுக்கு காட்ட வந்திருக்கேன். Tata ace பார்த்தீங்கன்னா என்ன ரேட்டு, என்ன மாடலு, எத்தனை மாடல் இருக்குது, அது எத்தனை அடி தொட்டி, என்ன பிஹெச், அது என்ன ப்ரைஸுக்கு தருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அதை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்களும் அதை தெரிஞ்சுக்குங்க. கீழேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் எல்லாம் விசாரிச்சுக்கலாம். சரிங்களா? சரி வாங்க உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நெருங்கி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா Tata ஏசியும் இருக்குது, உள்ளே வந்து இன்ட்ரோவும் இருக்குது. நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா Tata ace தான் பார்க்க போகிறோம். சரி, Tata ஏசியில் வந்து இப்போ என்ன மாடல் இங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோலு CX அப்படிங்கிற மாடல் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 5 கீர் வண்டி ஸ்பெஷலாக மாடல் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. சென்டர் சீட்டெல்லாம் போட்டு அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது தொட்டி வந்து எத்தனை அடி, வண்டி என்ன வீல் சைஸ் என்னது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஃபஸ்ட் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் போய் வண்டியோட ரேட் என்ன, வண்டியோட சைஸ் என்ன, எவ்வளோக்கு தருவீங்க, என்ன இன்சியல் அமௌண்ட் கட்டலாம், என்னென்ன லோன் இருக்குது, என்னென்ன பேங்க் இருக்குது அப்படின்னு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? சரி வாங்க போவோம்.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அண்ணா நல்லா இருக்கேங்கண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சரிண்ணா, நல்லா இருக்கிறேன்.
உட்காரலாங்கண்ணா.
சரிண்ணா, இப்போது Tata ace வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம்ண்ணா.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா? Tata ஏசியில் வந்து என்னென்ன மாடல் இருக்குது, என்னென்ன ப்ரைஸ் இருக்குது?
அண்ணா Tata ஏஸ்ல பொதுவாங்கண்ணா முதல்ல எல்லாத்துக்குமே தெரிஞ்சது டீசலுங்கண்ணா.
சரிண்ணா. ஓகேண்ணா. ஓகே. சரிங்க.
2005லேருந்து வண்டி வந்துட்டு இருக்கு, நம்மளுக்கு டீசலில் வந்துட்டு இருக்கு.
ஓகே.
இப்போ ரீசெண்டாக ஒரு 4 இயர்ஸில் உங்களுக்கு பெட்ரோலு, சிஎன்ஜி, டீசல் எல்லா வேரியண்ட்லேயுமே வருதுங்கண்ணா.
ம். Okay okay.
இப்போ நம்ம நீங்கள் பார்க்குறது இப்போ நம்ம டிஸ்பிளேல வச்சிருக்கிறது இங்கே பெட்ரோல் வண்டி டிஸ்பிளேல வச்சிருக்கோங்கண்ணா.
பெட்ரோலுங்களா? சரிங்க.
ஆமாங்கண்ணா.
பெட்ரோல் வண்டிக்கு டீசல் வண்டிக்கு என்னென்ன வித்தியாசம் இருக்குண்ணா?
ஆனால் அப்பியரன்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டும் ஒன்றே தாங்கண்ணா.
சரிங்க.
ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேபின் அண்ட் லோட் பாடி ரெண்டுமே ஒன்று தாங்க.
எல்லாம் சேம் அதே தான், எந்த மாற்றமே கிடையாது.
சேம் தாங்கண்ணா, எந்த மாற்றமே வராது. டயர் 12 இன்ச்சு, தொட்டி வந்து பார்த்தீங்கன்னா 7.25க்கு 4.75, cabin, seating capacity, steering wheel முதற்கொண்டு எல்லாம் ஒன்று தாங்கண்ணா.
சரிங்க. ஓகே. ம். ஓகேங்க. ம். இதில் பவர் ஸ்டேரிங்லாம் இருக்குங்களா?
இது ஆர்டினரி தாங்கண்ணா. பட் பவருக்கு உண்டான ஃபீச்சர்ஸ் அதில் இருக்குங்கண்ணா.
ஆர்டினரி தான். ஓகேண்ணா.
ஆர்டினரியாக இருந்தாலும் நம்மளுக்கு பவருக்கு உண்டான ஃபீச்சர்ஸ் வந்து இந்த வண்டியில் இருக்குங்கண்ணா.
ஆ, வண்டியில் இருக்குது. இப்போ இது எத்தனை கீர் வண்டிங்க?
வண்டி ஆன். ஆனால் இது வந்து 5 கீருங்கண்ணா.
5 கீர் வண்டிங்களா?
பெட்ரோலில் வந்து எப்போவுமே 5 கீர் மட்டும்தாங்கண்ணா.
பெட்ரோலில் 5 கீர் வண்டி.
5 கீர் மட்டும்தான்.
இப்போ டீசல் வண்டி வரும்போது எத்தனை கீர் வண்டி வரும்?
டீசல் வந்து 2 ஆப்ஷன் கொடுக்குறோங்கண்ணா.
ஓகேண்ணா.
4 கீர் ஒன்று, 5 கீர் ஒன்று.
ம்.
அதாவது மெக்கானிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் எதுவுமே மாறாது. கீர் மட்டும் உங்களுக்கு 4, 5ன்னு 2 ஆப்ஷன்ல கொடுக்குறோங்கண்ணா. லோக்கல், லாங். அப்படி சிஎன்ஜியில் ஜென்ரலாகவே 5 வந்துருங்கண்ணா.
5 வந்துடும்.
5.
இப்போ இதில் இந்த வண்டியோட ரேட் வந்து என்ன ரேட் வருது?
ஆனால் பெட்ரோல் வண்டிங்கன்னா வெஹிக்கிள் காஸ்ட்டு, இன்சூரன்ஸு, 15 வருஷம் லைஃப் டேக்ஸு, ரெஜிஸ்ட்ரேஷன் உட்பட நாங்கள் ஆன் ரோடு வந்து 4,90,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
பெட்ரோல் வண்டி. ம். 4,90,000.
90,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
சரிங்க. ஆஃபர் ப்ரைஸ் போக எவ்வளோ தர்றீங்க?
ஆஃபர் ப்ரைஸ் போக 490ங்கண்ணா.
490.
490.
அதுலேருந்து எதுவும் டிஸ்கவுண்ட் கிடைக்குங்களா?
ஆனால் ஃபைனலாக இது 490க்கு எல்லாத்துக்கும் பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி.
இப்போ நம்ம எவ்வளோ கட்டினா வண்டி எடுக்கலாங்க?
ஆனால் வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபினான்ஸோட எலிஜிபிலிட்டி எல்லாமே இருந்தால் 1 ரூபா கட்டி எடுத்துக்கலாங்க.
ம். 1 ரூபா கட்டி.
1 ரூபா கட்டி எடுத்து.
பாருங்கள் மக்களே, புதுசாக தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 1 ரூபா கட்டினா உங்களுக்கு நல்ல ஒரு சிபில் ஸ்கோர் இருந்ததுன்னா 1 ரூபா கட்டி கூட நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்கீம் பண்ணி உங்களுக்கு தராங்க. யார் யார் நீங்கள் வண்டி எடுக்கணும்னு விருப்பம் இருக்கிறீங்களோ வந்து ஷோரூம் பாருங்கள். Avinashi ரோட்டில் இருக்குது. ஷோரூமோட நம்பரு, எக்ஸிக்யூட்டிவ் நம்பர் எல்லாம் கீழே போடுறேன். மறக்காமல் வந்து விசிட் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணி கூட என்கொயரி கேளுங்க. வண்டியோட என்ன ரேட்டு, என்ன மாடலு, என்னென்ன மாடல் இருக்குது, நீங்கள் சொன்ன இடத்துக்கு கூட டெஸ்ட் டிரைவ் கூட உங்களுக்கு கொண்டாந்து தருவாங்க. சரிங்களா? ஆனால் இப்போ இதில் வந்து டீசலுக்குமே பெட்ரோலுக்கும் என்னென்ன வேரியண்ட்டு இருக்குங்க, என்ன பிஹெச் இருக்குது, என்ன லோடு போடலாம், அது சொல்லுங்கள்.
ஆனால் காமனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓகேங்கண்ணா. இப்போ நார்மலாக வந்து பார்த்தோம் அப்படின்னாங்கன்னா லோட் பாடி வந்து ரெண்டுக்கும் ஒரே லோட் பாடி தாங்கண்ணா.
ம். ரெண்டுக்கும் லோடு பாடி ஒரே.
7.2க்கு 4.9 வந்துருங்கண்ணா.
ஆர்டிஓ நாம்ஸ் எவ்வளோ நான் லோடு ஏற்றலாம்?
ஆனால் இது வந்து ஆர்டிஓ நம்ஸ் வந்து 750 கிலோங்கண்ணா.
ம். 750 கிலோங்களா?
50 கிலோ.
சரிங்க.
ஆனால் நம்ம லோக்கலில் வந்து மார்க்கெட்டில் 1.5 டன் 2 டன் வரைக்கும் ஓட்டுறாங்கன்னா, பட் நாமினலாக ரெக்கமெண்டட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 1.5 டன் ரெக்கமெண்டடுங்கண்ணா.
ம். சரிண்ணா. ம். 1.5 டன் போட்டுக்கலாம்.
அதுக்கு உண்டான லீஃப் எல்லாமே இருக்கும். நீங்கள் அடிஷ்னலாக எதுவுமே ஆட் பண்ண வேண்டியது இல்லைங்க.
பேக்கில் வந்து எவ்வளோ லீஃப் இருக்குங்கண்ணா?
ஆனால் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 லீஃப் வந்துருங்கண்ணா.
கம்பெனியோட லீஃபு 5 லீஃப் இருக்குங்கண்ணா.
5 லீஃப் வந்துருங்கண்ணா. அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்.
போதுமானது.
எல்லா வகையான லோடுக்கும் நம்ம வண்டி எடுத்துட்டு இருக்காங்க.
சரிங்க.
இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரோல் வந்து மேக்ஸிமம் யார் எடுக்கிறாங்க அப்படின்னா லோ யூசேஜுங்கண்ணா.
ம். ஆ.
தங்களோட நிறுவனத்துக்கு மட்டும் ஓட்டுறவங்க, ஒரு மருந்துக்கு மாத்திரை எடுத்துகிட்டு போகிறவங்க, அந்த யூஸ் பண்ணுறவங்களாம் மேக்ஸிமம் பெட்ரோல் போடுறாங்க.
இந்த மாதிரி கொரியரு அந்த மாதிரி லோ வெயிட் யூஸ் பண்ணுறவங்களாம் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல மைலேஜ் வருங்களா? இது என்ன மைலேஜ் வருங்க?
நல்ல மைலேஜ். ஆனால் கம்பெனி ரெக்கமெண்டட் வந்து 18ங்கண்ணா.
18 வருதுங்களா?
18ங்கண்ணா.
ம்.
சாலிடாக லோக்கலில் 16 வரல எடுக்குது.
பெட்ரோல் வண்டிக்கு டீசல் வண்டிக்கு லீஃப் வந்து ஒரே லீஃப் தானேண்ணா?
எல்லா மெக்கானிக்கல் ஸ்பெசிஃபிகேஷன் எதுவுமே மாறாதுங்கண்ணா.
எல்லாமே ஒன்று தான்.
டயர் முதற்கொண்டு ஒரே சைஸில் தான் வரும்.
ம். இது என்ன பிஹெச் வருதுண்ணா?
ஆனால் இது வந்து 30 ஹார்ஸ் பவர் வருங்கண்ணா. பெட்ரோல் வந்து 30 ஹார்ஸ் பவர் வருங்கண்ணா.
30 ஹார்ஸ் பவர். ம்.
டீசல் போய்க்கிட்டீங்க அப்படின்னா 4 கீர் வந்து மேக்ஸிமம் 19 ஹார்ஸ் பவரும், 5 கீர் வந்து மேக்ஸிமம் 22 ஹார்ஸ் பவரும் கொடுக்குங்கண்ணா.
22 ஹார்ஸ் பவர்.
22.
Tata ஏசியில் எத்தனை வேரியன்ட் இருக்குண்ணா மொத்தம்?
ஆனால் மொத்தமாக பெட்ரோலில் ஒரு வேரியண்ட்டுங்கண்ணா, ஒரு வேரியண்ட்டுங்கண்ணா.
பெட்ரோலில் ஒரு வேரியண்ட்டு,
டீசலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 கீர் 5 கீர் 2 வேரியண்ட்டுங்கண்ணா, 5 கீருங்கண்ணா.
4 கீரு 5 கீர் வேரியன்ட். ஏன் எதனாலங்க அப்படி 4 கீர் 5 கீர் இருக்கு?
ஆனால் 4 கீர் 5 கீர் எதுக்காக கம்பெனிலேருந்து இந்த 4 கீர் மாடல் இப்போ கொண்டு வந்து ஒரு 6 மாதம் தான் ஆச்சுங்கண்ணா.
சரிங்க,
எதுக்காக இது கொண்டு வந்தாங்க அப்படின்னா லோக்கலில் வந்து மைலேஜ் ஜாஸ்தியாகும், அதாவது யூசேஜ் உங்களுக்கு கம்மியாக இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா.
மீறி போனால் ஒரு நாளைக்கு ஒரு 10 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் ஓட்டுவாங்க.
ம்.
பல நிறைய அப்ளிகேஷன் அந்த மாதிரி இருக்குங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீரு 4 கீருக்கு மேலே உங்க டாப் கீரு போக முடியாது.
மாற்ற முடியாது, மாற்ற முடியாது.
அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து மைலேஜ் அவுட்புட்காக ஹார்ஸ் பவர் ரெடியூஸ் பண்ணி மைலேஜ் அவுட்புட்காக அவங்களுக்கு வந்து 4 கீர்.
ம்.
சிட்டி டிராஃபிக்ல நீங்கள் 30-40க்கு மேலே ஓட்ட முடியாதுங்கண்ணா.
ஓட்ட முடியாது.
4 கீரே கன்வீனியன்ட்டாக இருக்குங்கிறதுக்காக 4 கீர் மாடல் போகணும். அந்த மாடல் நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குங்கண்ணா.
ரெஸ்பான்ஸ்.
மற்றபடிக்கு நீங்கள் சொன்ன மாதிரியே தாங்கண்ணா.
ம்.
நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே கூப்பிட்டாலும் ஓகே, கம்பெனிலேருந்து கூப்பிட்டாலும் ஓகே, நாங்கள் அங்கேயே கொண்டு வந்து வண்டி டெஸ்ட் ட்ரைவ் கொடுத்துட்டு அங்கேயே உங்களுக்கு வந்து எல்லா ப்ராசஸும் முடிச்சு கொடுத்துருவோங்கண்ணா.
டெஸ்ட் ட்ரைவ் கொடுத்து முடிச்சு கொடுத்துருவோம்.
ஆன் ரோடு வீட்லேயே கொண்டு வந்து உங்களுக்கு டெலிவரியும் கொடுத்துருவோங்கண்ணா.
சரிண்ணா, இப்போ நீங்கள் இது இந்த மாதிரி டெஸ்ட் ட்ரைவ்லாம் வீட்டுக்கே வரும் அப்படிங்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ சர்வீஸோட எப்படிங்கண்ணா?
சர்வீஸுங்கண்ணா. இப்போ வண்டி எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எவ்ரி 10,000 கிலோமீட்டர் இல்லைன்னா 8 மாதம் சர்வீஸுங்கண்ணா.
ம். 8 மாதம்.
8 மாதம்.
சரிங்க,
இன்கேஸ் நீங்கள் 10,000 கிலோமீட்டர் முன்னாடியே ஓட்டிட்டீங்கன்னா 10,000 கிலோமீட்டர்லேயே சர்வீஸ் வந்துடும்.
ஓகேண்ணா.
இல்லை அப்படின்னா 8 மாதம், 16 மாதம், 24 மாதத்துல சர்வீஸ் வருங்கண்ணா.
ம்.
நம்மளது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே 2 2 சர்வீஸ் சென்டர் இருக்குங்கண்ணா.
சரிண்ணா.
நீங்கள் பக்கத்தில் எது இருக்கோ அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ம்.
இன்சியரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ சர்வீஸ் வந்து 3 ஃப்ரீ சர்வீஸ் வந்து வண்டி கூட 3 ஃப்ரீ சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறோங்கண்ணா.
3 ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. ம்.
நீங்கள் அதில் 3 ஃப்ரீ சர்வீஸ் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வண்டியை பொறுத்த வரைக்கும் Tata ஏஸை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ் கம்மிங்கிறங்காட்டி நீங்கள் மெயின்டெனன்ஸ் பற்றி எதுவும் பெருசாக ஒரி பண்ணிக்க வேண்டியது இல்லை.
ம். சரிண்ணா. ம்.
பேர்ஸ் எல்லாம் எல்லா இடத்துலையும் அவைலபிலிட்டி இருக்கும்.
அவைலபிள் இருக்கு.
ஆன் டைம் சர்வீஸு.
இப்போ இந்த Tata ஏசி எத்தனை வருஷமாக இருக்குங்க?
ஆனால் இது 2005லேருந்து மார்க்கெட்டில் கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
2005லேருந்து.
2005லேருந்து மார்க்கெட்டில் வந்துட்டு இருக்காங்கண்ணா. இது வரைக்கும் 24 லட்சம் வண்டி விற்றுருக்குங்கண்ணா.
ஓகே. 24 லட்சம் வண்டி விற்றுருக்கு.
24 லட்சம் வண்டி இந்தியாவில் இந்த வரைக்கும் இந்த மாதிரி எந்த வண்டியும் ரெக்கார்ட்.
இப்போ ஒரு
அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே தெரியுங்கண்ணா, ரீசேலை பொறுத்த வரைக்கும் Tata ace வந்து இருக்கிறதுலே ஹையஸ்ட்.
இப்போ அதான் 2022ல் இருக்குது, 24 லட்சம் வண்டி விற்றுருக்குனாலே நமக்கு தெரியுமுங்க, அவ்வளோ வண்டி இருக்குது, அவ்வளோ சேல் ஆகிருக்கு, மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு.
ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா. நீங்கள் நான் மார்க்கெட்லேயே யூஸ்ஃபுல்லாக போயிட்டு நம்ம யூஸ்டு வண்டி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அவ்வளோ கேரண்டினான ரேட் நீங்களே பார்க்கலாங்கண்ணா.
ம். நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்காக கேபினில் என்னென்ன மெத்தட் இருக்குது, பழைய மாடலுக்கு புது மாடலுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு கேபின் எல்லாம் காட்டுறேன். மற்றபடி தொட்டிலெல்லாம் ஒரு இதுவும் கிடையாது, மாற்றம் கிடையாது, சேமு தான்.
சேஞ்சஸ் இருக்கு.
தொட்டி பார்த்தீங்கன்னா 7 அடி லென்த் இருக்குது, 5 அடி அகலம் இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டாக இருந்தாலும் சரி, டீசல் வேரியண்ட்டாக இருந்தாலும் சரி, தொட்டி லென்த்து பார்த்தீங்கன்னா 7 அடி மட்டும்தான், அகலம் பார்த்தீங்கன்னா 5 அடி அகலம் தான். சரிங்களா? இதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி மாடல் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா 8 அடி லென்த் இருக்குங்க. அகலம் பார்த்தீங்கன்னா 5 அடி தான் இருக்குது.
சேம் ஆகலாம்.
சேம் அகலம் வந்து எப்பவுமே எல்லா மாடல்லையுமே சேம் தான் இருக்குது. லென்த்து மட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு வேணும் அப்படின்னா ஹெச்டி மாடல்லையுமே சிஎன்ஜி மாடல்லையுமே 2 மாடல் இருக்குது. 8 அடி லென்த் இருக்குது. சரிங்களா? சரி வாங்க உள்ளே போய் உங்களுக்கு கேபின்லாம் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஹலோ காய்ஸ், ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக 2 ஹெட்லைட் கொடுத்துருக்காங்க. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் ஓட்டுறதுக்கு நல்லா பவராக இருக்கிறதுக்கோசரம் 2 ஹெட்லைட் இருக்குது. ஹெட்லைட்லேயே பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டர் வந்து கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஃபாக்லாம் போடுறதுக்கு உண்டான செட்டப் கொடுத்துருக்குறாங்க. அந்த பக்கம் அதே மாதிரி தான் இருக்குது, டம்மியாக தான் இருக்குது. நம்ம வேணும்னா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பம்பர் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் இருக்குது, நல்லா பெரிய பம்பராக இருக்குது. ஃப்ரண்ட்டு சின்ன பேனட்லேயே முன்னாடி இருக்கிற பேனட்லேயே பார்த்தீங்கன்னா சின்ன கிரில் மாதிரி பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது, அதுவும் கருப்பில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு Tata அப்படிங்கிற பேட்ச் இருக்குது. இது Tata ace, இது Gold மாடலுங்க. பழைய வண்டியிலாம் பார்த்தீங்கன்னா வைப்பரில் தண்ணியே வராது, இதுலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வர்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இது ஒரு நல்ல ஃபீச்சர் தான். ஒரு எமர்ஜென்சியில் போயிட்டு இருக்கிறோம், வைப்பர் கண்ணாடி போடணும் அப்படின்னா நம்ம டப்பாவில் தண்ணி ஊற்றி வச்சு வைப்பர் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா Gold அப்படிங்கிறனால ரவுண்டு டியூம் போட்டு தான் வந்துட்டு இருந்தது Gold மாடலில். ஆனால் இது பார்த்தீங்கன்னா இப்போ ஹெச்டி மாடல், அதாவது ஹெச்டி மாடலை எடுத்து பார்த்துருப்பீங்க. அந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளாட் டைப்பில் பாடியோட இருக்கிற மாதிரி தான் லைட்டு கொடுத்து டூம் கொடுத்துருக்காங்க. டூம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் இருக்குது. பழைய மாடல் Gold பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி டூம் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்ல இருக்குது, அந்த மாடல் டைப் இது. சரி, நம்ம உள்ள போய் கேபின் போய் பார்க்கலாம். கேபின்ல எப்படி மெத்தட் இருக்குது, எப்படி என்ன இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது இந்த வண்டி இப்போ காட்டுற வண்டி உங்களுக்கு என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோலு CX model. அந்த மாடல் வந்து இது எப்படி இருக்குது கேபின்குள்ளே அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். கேபின்ல நம்ம டோர் நீக்கி உள்ளே வந்தோடனே டோரில் வந்து எந்த மாற்றம் கிடையாது, எல்லா வண்டிக்கும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. விண்டோ கண்ணாடி ஏற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரோலர் ஒன்று இருக்குது. அது போக கைப்பிடி, டோர் நீக்கிறதுக்கு ஹேண்டில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள லாக் பண்ணிக்கிறதுக்கு ஒரு கீ இருக்கு. சீட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு என்னென்ன ஃபியூச்சர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீட்டை வந்து இந்த பட்டன் அமுத்தி முன்னாடியே எடுத்துக்கலாம், பின்னாடி பார்த்தீங்கன்னா சரிங்களா. அதுக்கப்புறம் பழைய வண்டியிலலாம் பார்த்தீங்கன்னா ஹெட்ரெஸ்ட் கிடையாது, இந்த வண்டியில மட்டும்தான் ஹெட்ரெஸ்ட் இருக்கு. இப்போ புதுசாக வர்ற வண்டியில மட்டும்தான் ஹெட்ரெஸ்ட் இருக்கு. நம்ம வந்து தலையை வந்து பின்னாடி வந்து சாச்சு, பழைய வண்டியிலலாம் பார்த்தீங்கன்னா தலை வந்து பின்னாடி போய் தான் முட்டும், கேபின்லேயே முட்டும், நம்ம இடிக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப லாங் போகிறோம் அப்படின்னம்னா சாஞ்சு வச்சு உட்காந்துக்கலாம், அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடிங்க இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா சீட் ஒன்று போட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும், எந்த Tata ஏசிலையும் பழைய மாடலும் சரி அதுலாம் பார்த்தீங்கன்னா சென்டரில் சீட் இருக்காது. இன்ஜினோட அந்த ஒரு ஸ்பீட் பிரேக் மாதிரி ஒரு பம்பாட்டம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கே பார்த்தீங்கன்னா ஒரு இடைஞ்சலாக இருக்கும், உள்ளே உட்கார முடியாது, கால் இடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட ஹீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வரும். இந்த பெட்ரோல் வண்டியில் இந்த ஃபியூச்சர் வந்து இது கொண்டாந்துருக்காங்க. அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் போகலாம், மூணு பேர் போகலாம், நடுவில் ஒரு ஆள் கூட உட்காரலாம், அந்த அளவுக்கு இருக்குது. நீங்களே பாருங்கள். சீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப லாங் டிரைவ் போகிறோம் அப்படின்னா நடுவில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிற அப்படின்னாலுமே உள்ளே படுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா எக்ஸலேட்டரு, பிரேக்கு, கிளச் இருக்குது. எக்ஸலேட்டர் பார்த்தீங்கன்னா சென்சார் டைப்பில் தான் கொண்டாந்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மழை டைமில் கேபிள் இருந்ததுன்னா ரொம்ப டைட்டாயிரும், இல்லை அப்படின்னா ரொம்ப லூஸ் ஆயிரும், அந்து போயிடும். அந்த மாதிரி ஒரு நமக்கு பயம் தேவையில்லை. இதில் சென்சார் டைப் அப்படிங்கிறனால எந்த டேமேஜும் வராது. ஏறுறதுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். வண்டி ஸ்டேரிங்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. இதில் காருக்கு இருக்கிற மாதிரி அட்ஜஸ்டபுளாக இருக்குது. என்னென்னு பார்க்க அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. வண்டியில் ஏறி உட்காந்தோம், ஸ்டார்ட் பண்ணுறோம், போக வேண்டியது தான். ஸ்டேரிங்கில் வந்து எந்த ஒரு ஃபியூச்சரும் கிடையாது. இது ஒரு Auto அப்படிங்கிறனால நமக்கு ஓட்டுறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரப்பர் ஃபினிஷிங்கில் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா Tata அப்படிங்கிற லோகோ வந்து சில்வர் கலரில் நல்லா கொடுத்துருக்காங்க. எனக்கு பார்க்கவே ஒரு லுக்காக இருக்குது. அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறது ஒன்று கொடுத்துருக்காங்க. மேலே கீழேயும் போட்டுக்கலாம். இது வந்து பொதுவாக எல்லாத்துக்கும் சொல்கிறதா, லோடு ஏற்றுனதுக்கப்புறம் சரி, இல்லை காராக இருந்தாலும் சரி, இந்த வந்து பட்டன் எதுக்கு அப்படின்னா நம்ம ஹெட்லைட் வந்து ரோட்டில் ஓட்டும் போது அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிக்கணும். அதுக்கு தான் அது. நிறைய பேத்துக்கு தெரியறதில்ல. தயவு செய்து அதை மட்டும் தெரிஞ்சு மக்கள் ஓட்டுங்க. எதிர்த்து அப்படி வர்றவங்களுக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது ரைட் சைடில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டருக்கு, ஹெட்லைட் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறதுக்கு எல்லாமே இருக்குது. இப்போ சாவி ஆன் பண்ணோன்னே நமக்கு டிஸ்பிளேல பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு டிஜிட்டல் மீட்டர் கொண்டாந்துருக்குறாங்க. அதாவது முதல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் மீட்டர் தான் இருக்குது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மீட்டர் இருக்குது. டிஜிட்டல் மீட்டரில் என்னென்ன டிஜிட்டல் மீட்டர்லாம் பாருங்கள் உங்களுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க. டைமு, ஓடோமீட்ரு, அதாவது கிலோமீட்டர் எத்தனை ஓடும். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 700 ஓடி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து பெட்ரோல் வேரியன்ட்னால பெட்ரோல் அடிச்சுக்கலாம் நம்ம. பெட்ரோலோட சிம்பிள் இங்கே காட்டும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சரோட முள்ளு காட்டும். முதல்ல பார்த்தீங்கன்னா அனலாக்ல இருக்கும். இது வந்து ஸ்பீடோமீட்டர், எவ்வளோ ஸ்பீடு போகிற அப்படிங்கிறத வந்து இந்த சைடு காட்டும், லெஃப்ட் சைடில். சரிங்களா? அடுத்தது வந்து உள்ள ஃபீச்சரில் பார்த்தீங்கன்னா USB charge போட்டுக்கலாம். ஃபோனுக்கு நம்ம ஒரு ஃபோனுக்கு வந்து சார்ஜ் போடணும் அப்படின்னா குத்தி டேரெக்டாக கேபிள் மட்டும் குத்தி சார்ஜ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் சேவ் பண்ணணும் அப்படின்னா இந்த பார்த்துங்க ஈகோ மோடு ஆன் பண்ணா அப்படின்னா பெட்ரோல் வந்து சேவ் ஆகும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இன்னும் நல்ல மைலேஜ் கிடைக்கும். சிட்டி யூசேஜ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈகோ மோடில் ஆன் பண்ணிட்டீங்கன்னா நல்ல மைலேஜ் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து ஈகோ மோடு பார்த்தோம். ஈகோ மோடுக்கு அடுத்தது ஸ்டேரிங்கில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா தண்ணி அடிக்கிறது, அதாவது வைபருக்கு உண்டான சுவிட்சு வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது. சரிங்களா? இதில் வந்து 3 மோடு இருக்குது. ஐயோ ஆன் ஆயிடுச்சுங்க. நீங்களும் வந்து மழை டைமில் மட்டும்தான் இது யூஸ் பண்ணணும். அப்படி இல்லாட்டி கண்ணாடி வந்து கிராச் ஆயிரும். சாவி ஆன்ல இருந்தங்காட்டி இது ஆன் ஆயிடுச்சு. சரி ஓகேங்களா? இது வந்து லெஃப்ட் சைடில் இருக்குது. மழை டைமில் இது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ மொத்தம் ரெண்டு மோடு இருக்குது, லோ ஹை, அது மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். எனக்கு இதில் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா மழை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ட்ராப் விழுகும்போது பார்த்தீங்கன்னா லோவில் வச்சோம்னா கண்டினியூவாக அடிச்சுக்கிட்டே கிடக்கு. அது வந்து எனக்கு ஒரு பிரச்சனை. கண்ணாடி வந்து டர்ற டர்றன்னு அடிச்சு சத்தம் கேட்டே கிடக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 5 ஸ்பீடு வந்து கியர் பாக்ஸ், அப்புறம் ரிவர்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் ஒன்று இருக்குது. மேலே இங்கே ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது, டேஷ்போர்டில் ஸ்டோரேஜ் இருக்குது, அதெல்லாம் வச்சுக்கலாம். பழைய வண்டியிலலாம் பார்த்தீங்கன்னா கீழே இந்த அளவுக்கு நீளமாக ஒரு ஸ்பீக்கர் கூட வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு கேப் இருக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கீர் பாக்ஸ்க்கு கீர் லிவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்து இடத்த அது மட்டும் கொஞ்சம் சின்னது பண்ணிட்டாங்க. கேபின் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் உட்கார்ற மாதிரி நல்லா ஃப்ரீயாக கொடுத்துருக்குறாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, ஒரு ஃபைல் ஹோல்டர் வைக்கிற மாதிரி ஒரு நெட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா, அதில் வச்சுக்கலாம். இதுலேயே கோ டிரைவர் சீட்டும் பார்த்தீங்கன்னா ஹெட்ரெஸ்ட்லாம் கொடுத்து சீட்லாம் நல்லா நீட்டமாக கார் சீட்டு மாதிரி நல்லா இருக்குங்க. பார்த்தீங்களா, நல்லா கார் சீட்டு மாதிரி நல்லா நீளமாக இருக்குது. அப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஒன்று இருக்குது, நைட் லேம்ப்பு. சரிங்களா, ஆன் ஆஃப் இருக்குது. ஒரு கண்ணாடி சென்டர் மிரர் கண்ணாடி ஒன்று இருக்குது. கைப்பிடி ஒன்று இருக்குது கோ டிரைவருக்கு ஏறி ஏறி இறங்குறதுக்கு கைப்பிடி ஒன்று இருக்குது. டிரைவர் சீட்டுக்கு எதுவும் கிடையாது. சரி, அந்த பக்கம் உங்களுக்காக நான் வர்றேன். அடுத்து என்னென்ன இருக்குன்னு அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்னென்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Tata ஏசியோட வீல் சைஸ் பார்த்தீங்கன்னா 12 இன்ச்சு. சரிங்களா, 12 இன்ச்சு ரிம் கொடுக்குறாங்க. டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 145க்கு 12. இது வந்து இப்போ புதுசாக வர்ற மாடல் எல்லாமே டியூப்லெஸ் மாடல் போட்டு நமக்கு டயர் வருதுங்க. பழைய மாடல்லாம் பார்த்தீங்கன்னா டியூப் தான் கொடுப்பாங்க, ரேடியல் டயர் கொடுப்பாங்க. டயர் பார்த்தீங்கன்னா கார் டயர் மாதிரி ரேடியல் டயர் கொடுப்பாங்க. இந்த டயர் ஓடி முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெவியாக எம்ஆர்எஃப் டயர்ல பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து பெருசு போட்டுக்கலாம். இப்போ இதுல வந்து 145க்கு 12 இருக்குது. நம்ம போறது பார்த்தீங்கன்னா 155க்கு 12. அது கூட நம்ம இன்க்ரீஸ் பண்ணி டயரை ஹைட் பண்ணி போட்டுக்கலாம், நமக்கு யூஸாக இருக்கும். இந்த ஏர் ஃபில்டர் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. பழைய வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கும். இந்த ஏர் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் லெஃப்ட் சைடு இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பேட்டரி இங்கே இருக்குங்க. சரிங்களா, பேட்டரியும் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்குது. பேட்டரி ஆனால் ஓப்பனாக தான் இருக்குது. நம்ம வந்து வண்டி எடுத்து பாடி கட்டுறவங்க கட்டிக்கலாம். கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்டரி சேஃப்டிக்கொசரம் ஒரு ஃப்ரேம் மாதிரி போட்டு ஒன்றா பூட்டு போட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. பேட்டரியோட சேஃப்டி முக்கியம். ஏன்னா ரோட்டில் நிற்கிது, நீங்கள் எங்கேயோ ரோக்கம் நிறுத்திட்டு போவீங்க, பேட்டரி கழட்டிட்டு போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த Tata ஏசியில் வந்து இது ஒரு மைனஸ் இருக்குது. அப்புறம் பேக்கில் பார்த்தீங்கன்னா லீஃப் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லீஃப் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 1 டன் 1.5 டன் வரைக்கும் நீங்கள் ஏற்றி லோக்கலில். ஃப்ரண்ட் லீஃப் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 லீஃப் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் லீஃப் பார்த்தீங்கன்னா 2 லீஃப் இருக்குது. 1.5 டன்னுக்கு உண்டான கெப்பாசிட்டி அதில் கொடுத்துருக்காங்க. ஓகே மக்களே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன். கடை அதாவது ஷோரூமோட லொக்கேஷன் நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், டேரெக்டாக பார்த்துக்குங்க. சரிங்களா, ஓகே, பாய்.